அயோத்தியில் ராமர் கோயில் திறக்கப்பட்டது. அந்த ராமர் கோயில் உருவத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உருவம் தெரியப்பட்டது. அப்படியே கேப்டன் விஜயகாந்த் போல அயோத்தி பாலராமர் உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதில் என்னன்னா, அது அவரோட கண்கள், பாலராமரோட கண்கள் அப்படியே விஜயகாந்த் கண்களை போலவே உள்ளது என்று மிக சந்தோஷமாக உள்ளது. இன்னொரு விஷயம் என்ன, இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இறந்த கேப்டன் விஜயகாந்த் அவர் அவர் மறைவுக்கு பிறகு அவர் ரசிகர்களும் தொண்டர்களும் கட்சி தொண்டர்களும் அதிலிருந்து இன்னும் வெளிவரவில்லை. கேப்டன் விஜயகாந்த் நம்முடன் தான் இருக்கிறார் என்று, அவர் மறைந்தார் என்று என்பதை விட அப்படி ஒரு நினைவில் உள்ளது. அயோத்தியில் பல ஆண்டுகளுக்கு பிறகு நினைவாக ராமர் கோயில் திறக்கப்பட்டது. அந்த ராமர் கோவில் வடிவத்தின் உருவத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒருவரும் போல கள்ளழகர் போலவே காட்சியளிக்கிறது. அவர் கண்கள், இரு கண்களும் அவர் புருவமும் அப்படியே பாலராமர் கண்களில் தெரியப்பட்டது. இதை அறிந்த ரசிகர்களும் மற்ற தொண்டர்களும் மிக சந்தோஷம் அடைந்தனர். கேப்டன் விஜயகாந்த் மறைந்த பிறகு அவர் இறந்த உடனே கழுகுகள் சுத்தி வந்தது. பெரும்பாலும் திருவிழாக்களில் சப்பரம் வீதி உலா வரும்போது தான் மேலே சுத்தி வரும். ஆனால் அவர் கடவுளின் உருவம் போல தான் காட்சி அளித்தால். அன்றைய கடல் அலையாய் தோன்றினாலும் கடவுள் போலவே கேப்டன் விஜயகாந்த் காட்சி அளிக்கப்பட்டார். இன்று அயோத்தியில் திறக்கப்பட்ட ராமர் கோவில் உருவத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வடிவம் அப்படியே தெரிகிறது. அந்த கண்களும் அந்த முகமும் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் போல காட்சி அளிக்கப்பட்டது. இந்த செய்தி மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் மிக சந்தோஷமாக உள்ளதாக தகவல்.